தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டிற்கு இமேஜன் தமிழ்நாடு மூன்றாவது முன்னணி தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த மாநாட்டோட சிறப்பு அம்சம் என்பது இது தொழில்துறை சார்ந்த கல்வியாளர்கள் தொடக்க நிறுவனங்கள் முதலீட்டாளர்கள் மற்றும் உலகளாவிய தலைவர்களை ஒரு கூரையின் கீழ் ஒருங்கிணைக்கவும் ஒன்றிணைக்கவும் துடிப்பான தளமாக செயல்பட்டு வர்றதுதான் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேசப்படுகிற நெக்ஸ்ட் திங் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே பலமுறை சொல்லியிருக்கிறார் ஏஐ ஏ ஐ இதனால் வேலை வாய்ப்புகள் குறையாது மேலும் வேலை வாய்ப்புகள் பெருகத்தான் செய்யும்னு தெளிவாக பேசியிருக்கிறார் அந்த வகையில் சரியான திசையை நோக்கி இந்த மாநாட்டை ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாடு தொழில்நுட்ப தொடர்பானது மட்டுமல்ல இது தொலைநோக்கு கொண்ட மாநாடு தமிழ்நாட்டை நீடித்த மற்றும் நிலையான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிற மாநாடு அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கின வளர்ச்சியை தொழில்நுட்பத்தின் உதவியோட இன்னும் எப்படி மேம்படுத்தலாம்னு வழிகாட்டுகிற மாநாடு நம்ம தமிழ்நாடு தொழில்நுட்பம் என்பது புத்தாக்கம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சியில் எப்பவும் முன்னோடி மாநிலம் தான் வணிகத்தையும் தொழில் முனைவரையும் ஊக்குவிக்கிறதுல மற்றவங்க விட நாம் எப்பவுமே அட்வான்ஸ் ஸ்டா இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த தான் ஏஏ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு பிளாக் செயின் மின் மின்வாகன உற்பத்தி மற்றும் வளரும் தொழில்நுட்பங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகிற முன்னெடுப்புகளை நாம் மேற்கொண்டு வரோம் அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா நாம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஜிசிசி எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வர்றத சொல்லுவேன் ஆனால் என்னதான் முன்னிலையில் இருந்தாலும் இதுவே போதும்னு நான் நினைக்க மாட்டேன் இன்னும் கூடுதலான வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு செல்லணும் தான் நினைப்பேன் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய பிடிஆர் அவர்கள் இந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையில் டைடல் பூங்காவை உருவாக்கினார் இன்றைக்கி நாம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம் கோவை சேலம் மதுரை திருச்சி ஓசூர் திருநெல்வேலி வேலூர் விழுப்புரம் தூத்துக்குடின்னு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நகரங்களில் கூட எல்காட் தொழில்நுட்ப பூங்காக்களும் சிறு தொழில்நுட்ப பூங்காக்களும் நிறுவப்பட்டிருக்கு இதுக்கு காரணம் என்ன வளர்ச்சி நகரத்தில் மட்டும் குவியக்கூடாது உண்மையான வளர்ச்சின்னா அது சமச்சீரானதாக பறந்து இருக்கணும் இதனால தான் சென்னை மட்டும் இல்லாமல் மற்ற நகரங்களை சுற்றி இருக்க இளைஞர்களுக்கும் அவங்க பகுதியிலேயே வேலை வாய்ப்புக்களை மாபெரும் உந்து சக்தியை நாம் உருவாக்கி கொடுத்துட்டு வரோம் இந்த வரிசையில் ஏஐக்காக கோவையில் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அந்த முறையில் ரெண்டு மில்லியன் சிதறடியில் தகவல் தொழில்நுட்ப வெளியே நிறுவப் போகிறோம் அது மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் பயனடையக்கூடிய வகையில் நம்ம அரசு செயல்பட்டு வருது ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறோம் இதுக்கான தொழில்நுட்ப கொள்கை ஒன்றை உருவாக்கப் போகிறோம்னு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் அதுவும் விரைவில் வெளியிடப்படும் வளர மனித வளங்கள் மிக முக்கியம் என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கினேன் வேறு மாநிலத்திலிருந்து இங்க இருக்க பலரும் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸ் தொழில் சார்ந்த திறன்களை அளிக்கிறதுல அந்த திட்டம் பெரும் வெற்றி பெற்றிருக்கு மற்ற மாநில இளைஞர்களோட ஒப்பிடும்போது நான் முதல் நம்ம பசங்களுக்கு ஒரு பெரிய லெவரேஜ் கிடைச்சிருக்கு அதே போல ஐசிடி பயிற்சி நிறுவனம் மூலம் கடந்த ஓராண்டுல பத்தாயிரத்துக்கு பத்தாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு ஆசிரியர்கள் மற்றும் முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் தொழில் சார்ந்த நிறுவனங்களுக்கான பயிற்சி பெற்றிருக்காங்க ஐடியிலேயே எந்தெந்த துறைகளில் டெவலப் ஆகிற ஸ்கோப் அதிகமாக இருக்குன்னு கவனிச்சு அந்த துறைகளில் நம்ம ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களோட திறன்களை மேம்படுத்த பல்வேறு தொழில் பிரிவுகளோடு எழுபத்தெட்டு கோடி ரூபாயில் பதிமூணு எம்ஒயோ சைன் பண் சைன் பண்ணப்பட்டிருக்கு இது ஒரு பக்கம்னா தமிழ் மென்பொருள்கள் உருவாக்கவும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம் தமிழ் கணிப்புரிக்கான டிஜிட்டல் வடிவங்களை தரப்படுத்த தரப்படுத்தப்படுகிற யூனிகோட் கன்சாட்டியத்தில் நிறுவன உறுப்பினர் நிலையில் தமிழ்நாடு அரசு என்பது பிரதிநிதியாக இன்றைக்கு தமிழ் இணைய கல்விக்கழகம் விளங்குது இன்டர்நெட்டில் தமிழ்மொழி குறித்த தமிழ்மொழி குறித்த பொருள்களை பொருண்மைகளை மேம்படுத்த உதவணும்னு பிழை திருத்தி கிராம அனலைசர் உரை திருத்தி போன்ற நிறைய மென்பொருள்களை தமிழ் இணைய கல்விக்கழகம் உருவாக்கியிருக்கு தமிழ் பொருண்மைகள் அடிப்படையில் ஏஏ தொடர்பான முயற்சிகளுக்கு கருவிகளும் உருவாக்கப்பட்டு வருது இதெல்லாம் பண்ணா மட்டும் போதுமா இல்லை அதனால தான் சைபர் செக்யூரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சைபர் செக்யூரிட்டி பாலிசி டூ பாயிண்ட் ஓவை வெளியிட்டோம் எம்எஸ்எம்இக்கான சைபர் செக்யூரிட்டி தொழில்நுட்ப உதவி பிரிவையும் ஏற்படுத்துவோம் அனைத்து மாவட்டங்களையும் மின் ஆளுமையை மேம்படுத்தவும் பொதுமக்களுக்கு இ சேவைகளை வழங்கவும் தகவல் தொழில்நுட்பம் திறம்பட பயன்படுத்தப்படுது அரசோட அனைத்து சேவைகளும் ஆன்லைனில் வழங்கப்படணும் மக்களின் நேரமும் அலைச்சலும் மிச்சமாகணும் நம்ம அந்த நோக்கத்தோடு தான் நம்ம திராவிட மாடல் அரசு இ சேவை மையங்களோட அமைப்பு முறையை வலுப்படுத்தியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாயிருந்த இ சேவைகள் மையங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவில் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு என்ற அளவுக்கு இரு மடங்குக்கு மேலே உயர்ந்திருக்கு இன்னைக்கு நாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் புதுமை பெண் தமிழ் புதவன் திட்டங்கள் இது போன்ற திட்டங்களை தொடங்கி மாதம் மாதம் கோடிக்கணக்கான மக்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் பணத்தை போடுறோம்னா அதுக்கும் இந்த டேட்டாவும் தொழில்நுட்பமும் தான் காரணம் அப்படித்தான் ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் பயனாளிகளுக்கு இதுவரை மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு எது இல்லைனாலும் பரவாயில்லை இன்டர்நெட் எல்லா இடத்துலையும் இருக்கணும் என்கிற நிலையை உருவாக்கிடுச்சு அதுக்காகத்தான் சென்னையில் இருக்க கடற்கரைகள் பேருந்து முனையங்கள் பூங்காக்கள் போன்ற பொது இடங்களில் பொதுமக்கள் இணைய வசதியை எளிதாக பயன்படுத்த ஆயிரத்தி இரநூத்தி நாலு இலவச ஒய்ஃபை பாயிண்ட்ஸ் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் ஒத்துழைப்பு மற்றும் உதவிகளை வழங்க சிறப்பு உதவி மையம் என்ற எல்காட் நான் பட்டியலிட்ட இந்த எல்லா பணிகளையும் ஆர்வத்தோட ஒரு பெரும் கனவோட முறைப்படுத்தி செயல்படுத்திட்டு வரார் நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் இந்த பணிகள் எல்லாம் தொய்வில்லாமல் தொடரும் இந்த மாநாட்டை உரிய காலத்தில் அவர் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் இது டிஜிட்டல் யுகம் இனி மக்களுடைய எல்லா பயன்பாடுமே டிஜிட்டல் வழியாகத்தான் இருக்கும் இந்த பயன்பாடுகளையும் ஆர்வத்தோட ஒரு பெரும் கனவோட முறைப்படுத்தி செயல்படுத்திட்டு வரார் நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் இந்த பணிகள் மாநாட்டை உரிய காலத்தில் அவர் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் இது டிஜிட்டல் யுகம் இனி மக்களுடைய எல்லா பயன்பாடுமே டிஜிட்டல் வழியாகத்தான் இருக்கும் இந்த பயன்பாடு சிம்பிளா எல்லாரும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும் அதே நேரத்தில் முறைகேடுகள் செய்ய நினைக்கிறவங்களை தடுக்கிற அளவுக்கு பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கணும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் பரவ அதே வேகத்தில் டிஜிட்டல் குற்றங்களும் பரவி வருது அவை தடுக்கப்படும் அதற்கேற்ப தொழில்நுட்பங்கள் வடிவமைக்கப்படணும் வலுப்படுத்தப்படணும் ஐடி மற்றும் புதுமைக்கான அடுத்த யுகத்தை நோக்கி வளமான வாய்ப்புகளை கண்டறியவும் அறிவார்ந்த பரிமாறிக்கவும் அறிவார்ந்த கருத்துக்களை பரிமாறிக்கவும் கூட்டாண்மை நிறுவனங்களை உருவாக்கவும் இந்த மாநாட்டை இங்கே வந்திருக்கக்கூடிய வல்லுநர்கள் பயன்படுத்திருக்கீங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன் ஒளிமயமான டிஜிட்டல் காலத்தில் எதிர்காலத்தை நோக்கி நாட்டையும் உலகையும் வழிநடத்துறதுக்கான நம்மோட ஒருங்கிணைந்த தொலைநோக்கு பார்வைக்கு சான்றா இமேஜன் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் திகழட்டும் புதுமை மற்றும் மேன்மையின் உலகளாவிய மையமா தமிழ்நாட்டை நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவோம் எந்த புதுமை வந்தாலும் அதை முதலில் முயன்று பார்க்கும் மாநிலமா தமிழ்நாடு எப்பவும் இருந்திருக்கு உன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் இருப்பது நம்ம தமிழ்நாடு அந்த வழியில நம்ம அனைத்து செயல்பாடுகளும் இருக்கணும்னு சொல்லி இந்த மாநாடு பெரும் வெற்றி பெற வாழ்த்தி இதை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பிடிஆர் அவர்களையும் அவருக்கு துணை நின்ற அரசு அலுவலர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்